வணக்கம் நண்பர்களே, இசைவேந்தன் பரணி அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தாரு, என்னென்ன படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அந்த பாடல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிற மொத்த தொகுப்பையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 1999 பரணி அவர்களுக்கு இசைத்துறையின் கதவு திறக்கப்பட்டது. முதன் முதலா பெரிய அண்ணா திரைப்படத்துக்காக இசையமைக்கிறதுக்கான வாய்ப்பை எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் வந்து கொடுத்தாரு. இந்த படத்துல ஆல்ரெடி 3 பாடல்கள் போட்டு வச்சிருந்ததுனால அடுத்த பாடலை இசையமைக்கிறதுக்கு ஏவிஎம்ல இருக்க ஆர்ஆர் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துக்காக அவர் போட்ட முதல் பாடல் இந்த பாடல்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு.
1998 எஸ் ஏ சந்திரசேகரன் விருப்பத்துக்காக விஜய் பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த அந்த 3 பாடல்களையும் இந்த படத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுல விஜய் பாடின முதல் பாடல் இந்த பாடல்.
நான் தம் அடிக்கிற, நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தன்னலட்சுமி
இந்த 3 பாடல்களையுமே வந்து பரணி அவர்களே எழுதியிருந்தாரு. இதுல விஜய் பாடின ரெண்டாவது பாடல்,
ரோட்டுல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனாலாம்.
தாம் எழுதி இசையமைத்து வைத்திருந்த பரணியின் மூன்றாவது பாடல் இந்த பாடல்.
ஜூட்டடி லீலா சுந்தரமாலா காதல் கிசாலா.
இந்த 3 பாடல்களுக்காகவே இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக ஆரம்பத்தில் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த படத்துல இன்னொரு பாடலுமே இருக்கு. கமலா தியேட்டருக்கு பரணி அவர்கள் அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி போயிருக்காரு. அந்த தியேட்டர்ல இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டு எல்லாருமே திரும்ப போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டு ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த இவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்திருக்கு. அந்த பாட்டு தான் இந்த பாட்டு.
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில.
இவ்வளவு ஒரு அழகான படத்துக்கு இசையமைச்சு இந்த இசை மக்களிடையே பரவலா ரசிக்கப்பட்டுமே இவருக்கு ஒரு வருட காலமா எந்த ஒரு சினிமா வாய்ப்புமே கிடைக்கல. அப்படி இருக்கும் பட்சத்துல 2001 மீண்டும் இவர் இசையமைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி கிடைச்ச வாய்ப்பை கணக்கச்சிதமா தனக்கான ஒரு அடையாளமா பயன்படுத்திக்கிட்ட ஒரு படம் தான்.